Hi, hello, welcome to Meyithra Vlogs. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னா, பாண்டியன் ஸ்டோர். கோமதி வந்து பாண்டியன் அவர்கிட்ட உண்மையை மறைச்சதுனால ரொம்ப கோவமாக இருப்பார். அவரை எப்படியாச்சும் பேச வைக்கணுன்றதுக்காக கோமதி வந்து உடம்பு முடியாத மாதிரி ஒரு செட்டப் போடுவாங்க. அது நம்ம கடைக்குட்டி வந்து கண்டுபிடிச்சிரும். ஆனால் வந்து சரவணன் தான் வந்து அதை கண்டுபிடிக்க மாட்டான். அவன் ரொம்ப அம்மா மேலே அட்டாச்சுடாக, உன் கூடயே இருக்கம்மா, எனக்கு ஒன்று குளிருதுடா, குளிர் ஜுரம், இது நைட்டே சொல்லியிருந்தா நான் ஹாஸ்பிட்டல் கூட்டின்னு போயிருப்பேன்லம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே அவர் பாண்டியன் போகிறதையும் வர்றதையும் கோமதி நோட் பண்ணுவாங்க, எதையும் கண்டுக்க மாட்டுறாருன்னு. உடனே பாண்டியன் சொல்லுவார், நான் அம்மாவை பக்கத்தில் இருந்தால் பார்த்துக்கிறேன்ப்பா அப்படின்னு சரவணன் சொல்லுவான். அதெல்லாம் சும்மாடா வாடான்னு சொல்லிட்டு கடைக்கு கூட்டின்னு போயிடுவார். உடனே வந்து கடைக்குட்டி வந்து என்ன பண்ணுன்னா, அப்பா கிட்ட வந்து காசு கேட்பாங்க. காசு கேட்டோன்னே அப்பா கொடுப்பாரு. உடனே வந்து கோமதி வந்து சின்ன பொண்ணை கூப்பிடுவாங்க. அவங்க பொண்ணை கூப்பிட்ட உடனே, அம்மா நீ பொய் தானே சொல்கிற, எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு சொன்னால், கோமதி போடி அப்படின்னு சொல்லிட்டு சமாளித்து விடுவாங்க. உடனே கதிர் ராஜியை காமிப்பாங்க. கதிர் ராஜி வந்து ஃபஸ்ட் ஸ்டெப் கதிர் சொல்லுவாங்க. ஃபஸ்ட் ஸ்டெப்பாக நம்ம அந்த இதில் எடுத்து வைக்க போகிறோம், என் போலீஸ் கனவுக்காக முதல் படி எடுத்து வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம எதில் போகிறோம் அப்படின்னு கேட்டால், ரெண்டு பேரும் ஒன்றே ஆட்டோன்னுவாங்க. ரெண்டு பேரும் ஆட்டோன்னா கோ இன்சிடென்ட்ஸ் மாதிரி அவங்க ரெண்டு பேரும் அவங்களுடைய புரிதலை கண்டுபிடிச்சிப்பாங்க. அடுத்து என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.